காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நானூற்று பத்து. தர்மமும் அன்பும். தர்ம அதர்மம் கடந்தவர்களானாலும் ஞானிகள் தர்மமாகவேதான் நடந்திருக்கிறார்களே தவிர அதர்மத்தில் போனதாக நாம் பார்ப்பதில்லை. அப்படியே நல்லது கெட்டது இரண்டையும் அவர்கள் தங்கள் அளவில் தாண்டி இருந்தாலும் லோகத்தின் திருஷ்டியில் இவர்களை விட நல்லவர்கள் இல்லை என்னும்படியாகத்தான் பரம கருணையோடு அனுதாபத்தோடு தாட்சிணியத்தோடு நடந்து கொள்கிறார்கள். சர்வபூத ஹிதே ரதா, எல்லா ஜீவஜந்துக்களின் நலனிலும் கழிப்பவர்கள் என்றும், சுஹ்ருதயம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம், ஜீவகுலம் முழுதிடமும் நட்பு கொண்ட தன்னை அறிந்தவர்கள் என்றும் பகவான் அவர்களை சொல்கிறார். நல்லதிலெல்லாம் பெரிய நல்லதான அன்பிலே ஞானிகளை மிஞ்சி யாரும் இருப்பதாக தெரியவில்லை. அன்பு துவைதந்தான், இன்னொன்றை வைத்து செய்வதுதான். இந்த லோகமோ மாயை. இதில் தர்மம் இருந்தால் என்ன, அதர்மம் இருந்தால் என்ன? இதில் இருக்கிற ஜனங்கள் தர்மம் பண்ணினால் என்ன, பண்ணாமல் கெட்டு போனால் என்ன? அவர்களிடம் நமக்கென்ன அன்பு பரிதாபம் வேண்டி கிடக்கிறது? அவர்களுக்காக நாம் என்ன உபகாரம் செய்ய வேண்டியிருக்கிறது? உபகாரமும் மாயைதான் என்று நினைத்து ஆச்சாரியாள் மாதிரியானவர்கள் உலக உத்தாரணத்துக்காக எதுவும் பண்ணாமல் ஒதுங்கி இருந்து தாங்கள் பாட்டில் ஆத்மாராமர்களாக வாழ்க்கையை கழித்துவிட்டு போயிருக்கலாமோ இல்லையோ? அப்படி இல்லாமல் அவர்கள் ஜனங்களுக்காக உடம்பை சக்கையாக பிழிந்து எத்தனை அலைச்சல் அலைந்து எத்தனை உபதேசங்கள் வாயால் செய்தும் கையால் எழுதி வைத்தும் தொண்டு செய்திருக்கிறார்கள். இதிலேயே இன்னொரு புரளி அடிபட்டு போகிறது. அத்வைதத்தால் லோகத்தில் தர்மத்திடம் பிடிப்பு போய்விடும், பாப பயம் போய்விடும் என்பது போல அத்வைதத்தின் கொள்கையால் இந்தியர்கள் காரியசக்தி இல்லாத சோப்லாங்கிகளாகிவிட்டார்கள் என்று ஒரு புரளி உண்டு. காரியலோகத்தில் ஆச்சாரியாளை போன்றவர்களின் சாதனை இது எத்தனை தப்பான வாதம் என்று நிதர்சனமாக்குகிறது. தர்மத்திலும் அன்பிலும் நன்றாக ஊறியே தர்ம அதர்மங்களுக்கு அதீதமான பிரேம துவேஷங்களுக்கு அதீதமான ஆத்மஸ்தானத்துக்கு போக முடியும். அப்படியே போக வேண்டும் என்பதுதான் சாராம்சம். ஒரு சக்கரத்துக்கு இரும்பு பட்டை அடிப்பதென்றால் மாற்றி மாற்றி காய்ச்சியும் குளிர்ந்த ஜலத்தை கொட்டியும் மாற்றி மாற்றி விரிவடையவும் சுருங்கவும் பண்ணுவது வழக்கம். அப்போதுதான் அது சக்கரத்தை நன்றாக கெட்டியாக பிடித்து கொள்ளும். இல்லாவிட்டால் லொட லொட என்று விட்டு போய்விடும். காய்ச்சி விரிவாக்கணும், ஜலத்தை கொட்டி சுருங்கவும் பண்ணணும். இந்த மாதிரிதான் ஒரு ஜீவன் ஆத்மஸ்தானத்தை போய் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டுமென்றால் தர்மத்தின் பல கட்டுப்பாடுகளால் அதன் கீழான குணம் குறுகும்படியாகவும் பண்ணணும். அன்பின் விசாலத்திலே அதன் மேலான குணம் விரியும்படியும் பண்ண வேண்டும். காரியமே இல்லாமல் ஆகிறதற்காகவே எத்தனையோ வகை வகையான கர்மாக்களை, சடங்குகளை, பொது தொண்டுகளை நிறைய பண்ண வேண்டும். தூக்கம் வரவில்லை என்று சொல்கிறவர்களிடம் என்ன சொல்கிறோம்? நன்றாக ஓடி ஆடி உழைத்து வேலை பண்ணு, தானே அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும் என்கிறோம் அல்லவா? இது சரீர ரெஸ்டுக்கு மட்டும் சொன்னது. ஆத்மாவில் ரெஸ்ட் ஆவதற்கும் கர்மா இப்படியே உபயோகமாகிறது.
இதே விதத்தில்தான் வெளி உணர்ச்சிகள் ஒன்றுமே இல்லாமல் ஆவதற்காகவே பிரேமையை அதன் முற்றிய ஸ்தானமாக பக்தி என்ற உணர்ச்சியை நன்றாக வளர்த்து கொண்டு அதில் ஆவேசம் பரவசம் என்கிற ஸ்திதிக்கு போக வேண்டும். இப்படி பண்ணினால்தான் ஏக பேர் உணர்வு என்கிறார்களே அதில் கொண்டு விடும். இப்படி இல்லாமல் முதலிலேயே எல்லா உணர்ச்சியையும் போக்கிக் கொள்வது என்றால் முடியாது. அப்படி முடிந்தாலும் அது மரத்து போன மாதிரி உயிர் இல்லாத ஒரு வறட்டு நிலையில்தான் சேர்க்குமே தவிர ஏக பேர் உணர்விலே அல்ல. பலவிதமான உணர்ச்சிகள் எழும்பிக் கொண்டே இருக்கும்போது எல்லாவற்றையும் அடியோடு இல்லாமல் பண்ணிக்கொள்வது சாத்தியமா? இல்லாவிட்டால் அவற்றிலேயே ரொம்பவும் உத்தமமாக இருக்கப்பட்ட பிரேமை என்ற ஒன்றை மட்டும் பெரிசாக வளர்த்து கொண்டு அதிலே மற்ற உணர்ச்சிகள் அமுங்கி போகும்படி செய்வது சாத்தியமா? பல பேர் சேர்ந்து சளசளவென்று பேசி கொண்டிருக்கும் போது எல்லாரையும் சைலண்டாக இருக்க சொன்னால் அவர்களால் இருக்க முடிகிறதா? முடிவதில்லை. ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் இரண்டு பேர் ரகசியம் பேசிக்கொள்ள ஆரம்பித்து அப்புறம் எல்லோருமே அப்படி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் போனால் ரகசியம் என்பதும் நல்ல சத்தமாகவே ஆகிவிடுகிறது. மனசின் எல்லா உணர்ச்சிகளையும் ஒரே வீச்சில் அடக்க பார்ப்பதும் இப்படித்தான் முடியும். அதுவே சைலன்ஸ் ப்ளீஸ் என்று திரும்ப திரும்ப சத்தம் போட்டு கொண்டிருக்காமல், சைலன்ஸ் சைலன்ஸ் என்றே சத்தம் போட்டு கொண்டிருக்காமல், ராமா ராமா சிவசிவா என்று ஏதோ ஒரு நாமாவை யாராவது ஒருத்தர் சொல்ல ஆரம்பித்தால் அதிலேயும் ராகம் தாளம் எல்லாம் சேர்த்து ரசம் அதிகமாகும்படி பஜனையாக ஆரம்பித்தால் எல்லாரும் அதையே திருப்பி சொல்லி அத்தனை சத்தமும் இந்த நாம சப்தத்திலேயே அடங்கி போய்விடுகிறது. அரை மணி ஒரு மணி கூட ராத்திரியெல்லாம் கூட பல தினுசாக பலுக்கி பலுக்கி ராக தாளங்களை மாற்றி நாமங்களையும் மாற்றி பஜனை செய்தால் எல்லாரும் மற்ற பேச்சு பேசாமல் அதில் கலந்து கொள்ள முடிகிறது. இது மௌனம் இல்லைதான், ஆனால் அதற்கு நெக்ஸ்ட் பெஸ்ட் என்று சொல்லலாம். இப்படி நாமாவிலே தோய்ந்து சொக்கி போனால் தானே மௌனத்தில் கொண்டு விட்டுவிடும். வெறும் பேச்சு அப்படி பண்ணுமா? அப்படித்தான் அநேக உணர்ச்சிகளில் அன்பு என்பது பக்தியின் பல ரசபேதங்களோடு வெளிப்படுகிற போது, பல விதங்களில் வெளிப்படும் போது அதில்தான் மற்ற உணர்ச்சிகள் அமுங்கி அப்புறம் இந்த துவைத அன்பும் அந்த பல பாவங்களில் ஏதோ ஒன்றிலேயே நின்று பிறகு அத்வைத அமைதியிலே சேர்க்க முடியுமே தவிர அப்படியே நேரே மனசின் எல்லா உணர்ச்சியையும் அடைத்து விடுவதென்றால் முடியாது.